காலபைரவாய நமஹ. எல்லாம் அல்ல இறைவன் நமக்கெல்லாம் எல்லா விதமான பாக்கியத்தையும் நம்மிடம் கொடுத்திருக்கிறார். அப்பேற்பட்ட கொடுத்திருக்கக்கூடியவர் வரும் சனி பயிற்சி என்று சொல்லக்கூடிய இவ்விழாவிலே எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக இந்த சனி பயிற்சி விழா என்று சொன்னால் பெரும் விழா என்று சொல்வார்கள். உங்களுடைய அத்தனை விதமான பிரச்சனையும் அந்த பிரம்ம முகூர்த்தத்திலே நடைபெறும். பிரம்ம முகூர்த்தத்திலே தான் நடைபெறும் அந்த பிரதோஷ காலங்கள். அந்த பிரதோஷ காலத்திலே நந்தி பகவானை வணங்கினீர்கள் என்றால் யோகம் என்று சொல்லக்கூடிய யோக முத்திரையை பிடித்து தியானம் செய்பவர்கள் எல்லோருக்கும் வாசி என்கக்கூடிய கலை நமக்கு நன்றாக ஓடும். பக்தர்களே, நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். சிவபெருமானை நாட வேண்டும் என்று சொன்னால் நந்தியினுடைய அனுகிரகம் பெற வேண்டும் முதலில். அதுக்குத்தான் சிவாலயத்தில் முதலில் நந்தியினுடைய தரிசனத்தை நமக்கு முன்னோடிகள் வைத்து வைத்திருக்கிறார்கள். அதனால் எல்லோரும் சிவபெருமானை வந்து தரிசனம்.